தேசிய ஸ்தாபன காங்கிரஸ் சார்பில் மத்திய மாநில அரசுகளுக்கும் குறிப்பாக பெரிய எதிர்க்கட்சிகளுக்கும் சில கோரிக்கைகளை வைத்துக்கொண்டே வருகிறோம். அந்த வரிசையில் இன்று அந்தணர் நல வாரியம் அமைக்க வேண்டும் என்று மத்திய அரசை கேட்டுக்கொள்கின்ற ஒரு கோரிக்கையாக இன்றைக்கு வைக்கிறோம். பாவம் பட்ட ஜென்மங்களாக பிராமண சமுதாயம் இருப்பதால் அதற்கு எந்த விதமான உரிமைகளும் சலுகைகளும் எந்த அரசியல் கட்சிகளும் கொடுப்பதில்லை என்பது யதார்த்தம். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் வேத பாடசாலைகள், திருமுறை வகுப்புகள் ஆகியவைகளை கோவில்களில் நிறுவி அதற்கான பயிற்சிகளை கொடுக்கக்கூடிய அளவிற்கு பிராமண நல வாரியம் என்று ஒன்றை நிறுவி நிதியை ஒதுக்கி அந்த சமுதாயத்தின் மேம்பாட்டை முன்னெடுத்து செல்ல மத்திய அரசை கேட்டுக்கொள்கிறது. மத்திய அரசினுடைய அந்த வாரியத்தினுடைய கிளைகள் மாநிலங்களிலும் பரவலாக செயல்பட்டு அந்தணர்களுக்குரிய அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும் என்று மத்திய அரசை தேசிய ஸ்தாபன காங்கிரஸ் கேட்டுக்கொள்கிறது. இதிலே என்ன ஒரு விஷயம் என்றால், இடஒதுக்கீடு என்று வந்தபோது முதலிலே கொண்டு வந்தது ஜஸ்டிஸ் பார்ட்டி. சமூக நீ சமூக நீதியை இங்கே நிலைநிறுத்துவதற்காக அது கொண்டு வந்த போது அதனை பற்றிய விமர்சனங்களை பல தலைவர்களிடம் கேட்டபோது பெரியார் அவர்களிடமும் கேட்டார்கள். அப்போது அவர் கேட்டார், பிராமணர்களுக்கு எவ்வளவு சதவீதம் ஒதுக்கி இருக்கிறீர்கள் என்று. பிராமணர்கள் வெறும் மூன்று சதவீதம் இருக்கிறார்கள், அவர்களுக்கு என்று எதுவும் ஒதுக்கவில்லை என்று அவரிடம் சொல்லப்பட்டது. அப்போது சொன்னார், பெரியார் சொன்னார். அப்போது சொன்னார், என்ன சொன்னார் தெரியுமா? மூன்று சதவீதம் இருக்கிறான்னா அவனுக்கும் கொடுத்துட்டு போக வேண்டியதானே ஐயா, அதுதானே சமூக நீதி என்று சொன்னவர் பெரியார். அதையாவது கடைபிடிங்களேன் ஐயா.